நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த பதினொன்றுக்கு பதினொன்று அளவுள்ள இந்த கடை, அதை வந்து இந்த கடை வந்து மளிகை கடை பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதை தான் வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எப்படியெல்லாம் இந்த வேலையை நம்ம செஞ்சோம், அதே மாதிரி இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடையோட சைஸ் பார்த்திங்கனாக்கா பதினொன்றுக்கு பதினொன்று. இது மொத்த ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் வந்து மேலே வந்து ரூஃப் வந்து கொஞ்சம் வளர்த்திருக்கிறோம். அதெல்லாம் மொத்தம் சேர்த்திங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த மாதிரி வந்துடும். இப்போது இது வந்து இந்த கட்டடம் வரைக்கும் இது வந்து மொத்தமே வந்து செங்கல்ல தான் போட்டது நம்ம. அதே போல் நாலு மூலைக்கும் நாலு பில்லர் இருக்கும். இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாசக்கால், ஒரு ஜன்னல் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி இதில் ப்ளம்பிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ளம்பிங்ன்றது வந்து நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அதே மாதிரி எலக்ட்ரிஷியன் பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து ஸ்டீல் பாக்ஸ் தான் வச்சுருக்கிறோம். எலக்ட்ரி எலக்ட்ரிஷியன் வந்து எல்லாமே வந்து காடியெல்லாம் போட்டு பக்காவாக பைப்பெல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இது வந்து மரம் மரத்தை வந்து யூஸ் பண்ணி தான் அதை சாரம் போட்டு இதில் வந்து இதன் மூலியமாக தான் நம்ம வந்து இந்த சீலிங் அடித்து எல்லாத்துக்குமே இந்த செவுரெல்லாம் அடித்து பூசியிருக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தமே வந்து மரங்களெல்லாம் வந்து புது மரங்கள் தான். இது இது எல்லாமே நான் செஞ்சது வந்து கிட்டத்தட்ட மொத்தமே வந்து ஒரு கூலிக்கு தான் செஞ்சேன். இந்த கூலியெல்லாம் மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படின்றத நம்ம இது இதுக்கப்புறம் பார்க்கலாம். பூசு வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பீ சாண்டில் தான் பூசுனது, எம் சாண்டில் பூசலை, பி சாண்டில் தான் பூசுனது. அதே போல் பி சாண்டு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முகுமாவு மாதிரி ரொம்ப ந ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ரஃப்பாகவும் இருக்கக்கூடாது. ஒரு இதமாக ஒரு ஒரு பதமான லெவலில் தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீ சாண்டெல்லாம் வந்து ரொம்ப அழுக்குங்க, ரொம்ப அந்த பொட்டை பொட்டையாக கட்டின்னு இருந்துச்சுன்னாக்கா அதில் வந்து நிறைய வந்து நல்லா செட் ஆகாது. செவுரு பூசினா கூட நல்லா செட் ஆகாது, நிறைய கிராக்குங்கள்லாம் நிறைய வரும் அதில். அதனால் லோடு சொல்லும் போதே நம்ம வந்து பீ சாண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரான்னு இருக்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி பீ சாண்டு சொன்னீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து மணல் மாதிரி நல்லா வாரி அடிக்கிறதுக்கும் நல்லா பக்காவாக நம்மளுக்கு ஃபினிஷ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே தான். அதே அதுக்கப்புறம் இந்த ஃபினிஷிங் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு ஃபைனலில் வந்து குருமால் தேய்க்கணும். இந்த குருமால் தேய்ச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து பட்டி ஏற்றுற செலவே கிடையாது. இப்போ பொதுவாக கடைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம செவுரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மட்டமாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். நம்ம வந்து பட்டி இப்போ பட்டி பார்த்த மாதிரியே இருக்கும். பெயிண்ட் அடித்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பட்டி பார்த்த மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது இது. அதே மாதிரி சீலிங் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பாஞ்சு தான் போட்டிருக்கோம். பக்காவாக நம்ம வந்து இந்த சன்சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக உங்களுக்கு வந்து ஏதாவது அந்த மளிகை கடை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மேலே ஏதாவது பொருளுங்கள்லாம் எடுத்து மேலே போட்டுக்கலாம், சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். அதே மா அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த ஜன்னல் பார்த்திங்கனாக்கா ஜனங்களுக்கு வ வரத்துக்கு போகிறதுக்கு எல்லாமே அந்த கடைங்களை வந்து இப்போ பொருள் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த பக்கம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கடையை இந்த கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃப் ஒன்று கட்டுறோம் நம்ம. இந்த செல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன்செட்டுக்கு கீழே ஒரு செல்ஃப் ஒன்று வரும். அது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு அடுக்கு அப்படி வரா மாதிரி ஒரு செல்ஃப் ஒன்று வரும் இதில். அதே மாதிரி இதில் வந்து லைட் பாயிண்ட்டு இதெல்லாம் மொத்தமே குத்தாச்சு. கொடுத்துட்டு பிறகு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் பக்காவாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிக்கனமான ஒரு ந சிக்கனமாகவும் இருக்கும், ஒரு நிறைவாகவும் இதில் வந்து நல்லா பொருளுங்கள்லாம் நிறைய வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காம்பவுண்ட் ஒன்று கட்ட சொன்னாங்க. அந்த காம்பவுண்டும் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பில்லர் போட்டு அதுக்கப்புறம் ஃபில்த்து பீமு எல்லாத்தையுமே பக்காவாக ரூல்ஸ் பிரகாரம் பக்காவாக நம்ம போ போட்டு தான் இதை வந்து கட்டி கொடுத்துருக்குறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து அவுட்ரு டு அவுட்ரு வந்து ஃபுல்லாக மொத்தமே ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கும் பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய இதுதான் வந்து அதனுடைய முகப்பு பகுதி. அதாவது இந்த பக்கம்தான் வந்து இப்போ ஜனங்க வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த ச இந்த பக்கவாட்டில் பாருங்கள், இது வந்து அந்த வாசப்படிக்கும் சேர்த்து சன்சைடு வர மாதிரி இருக்கும். இந்த சைட்லேயும் சன்சைடு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா காசு ஆச்சு. அதே மாதிரி இதில் வந்து நம்ம வந்து சூட்டோட சூட்டாக நம்ம வந்து இந்த தரை போட்டுடணும். நாளை போ நாளைக்கு போட்டுக்கலாம், அடுத்த மாதம் போட்டுக்கலாம், அப்புறம் போட்டுக்கலான்ற மாதிரி எல்லாம் நம்ம இதை விடாமல் உடனுக்குடையாக இது மொத்தமே ஏ டு ஜெட்டு வந்து பக்காவாக முதல்ல முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிவித்த தகவல். அதே போல் நம்மளும் பக்காவாக வந்து இதில் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து சிப்ஸு யூஸ் பண்ணோம். இதில் வந்து எம்சாண்டு யூஸ் பண்ணோம். அதாவது கலக்கிறதுக்கு வந்து எம்சாண்டு ப்ளஸ் இதில் வந்து சிப்ஸ் போட்டு நம்ம கலந்து, அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டாக்டர் பிக்சிட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இதை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிப்ஸ் எல்லாம் போட்டு வா தண்ணி போகிற மாதிரி வாட்டம்லாம் நம்மளுக்கு பக்காவாக வச்சாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் இருக்கிற வரைக்கும் அந்த தரை இருக்கும். இது வந்து நம்ம கொடுக்குற கேரண்டி. எப்பவுமே வந்து ஒரு தரை போட்டோம் அப்படின்னாக்கா அந்த பில்டிங் இருக்கிற வரைக்கும் நம்ம போடுற தரை இருக்கும். அப்பப்போ சில்லி சில்லியாக பேருந்து நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. தண்ணியெல்லாம் தண்ணி வாட்டம்லாம் கரெக்டாக போயிட்டு வெளியே விழும். அதை வந்து நம்ம சின்ன தரையாக போட்டாலும் சரி, பெரிய தரையாக போட்டாலும் சரி, நம்மளுடைய கணிப்பு வந்து ஒரே மாதிரி தான். இந்த பில்டிங் மேலே பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே வந்து ஒரே ஒரு மூணு லைனு மட்டும்தான் நான் ஒத்தக்கல் செவுரு மாதிரி போட்டிருப்பேன். அந்த ஒத்தக்கல் செவுரு மாதிரி போட்டு அதையே வந்து இப்போ பூசியிருப்பேன். இப்போ இந்த ஒத்தக்கல் வந்து ஒரு மூணு லைனுன்றது அதுவே போதுமானது. அப்படி இப்போ அந்த மாதிரி இருந்தாவே நமக்கு வந்து ரொம்ப போதும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாக நம்ம கட்டணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுறது. ஏற்கனவே இதை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். முடிஞ்சால் அதனுடைய லிங்க்கு நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். ஏன்னா அந்த தரை வந்து எப்படி போடணும் அப்படின்றத நான் வந்து லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா தரை போடுறது வந்து எல்லாமே குருமால் வச்சு யூஸ் பண்ணி ப பக்காவாக போடணும். அப்போ தான் வந்து அந்த மேடு பள்ளங்கள் எல்லாம் வராது. ஃபினிஷிங்கும் வந்து நல்லா டை சூப்பராக வரும், நைஸாக வரும் ஃபினிஷிங்கு. எந்த தரை போட்டாலும் சரி நல்லா களிப்பாக போடணும் நம்ம வந்து. ஏன்னா அந்த எம் சாண்டு பி சாண்டு எல்லாமே கலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சிமெண்ட் கலரில் தான் இருக்கும். அந்த வகையில் நமக்கு வந்து சிமெண்ட் மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம தான் ஏமாந்துருவோம். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா சிமெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டு கூட நீங்கள் தரை இழுக்கிறது நல்லது உங்களுக்கு. இப்போ இந்த தரையை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு கோட்டு ஒரு தடவை ஓட்டணும், அதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டு நான் லாஸ்ட்டு ஃபைனல் ஃபினிஷிங்கு அப்படின்றது ஒன்று ஓட்டணும். அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னாக்கா நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா பக்காவாக வரும். நிறைய பேர் சிமெண்ட்டு தரை போட முடியாமல் ரொம்ப போட தெரியாத போட்டு வீட்டுக்காருக்கு வந்து செலவு வந்து நிறைய இழுத்து விட்ருவாங்க. அதே சமயத்தில் திருப்தியாகவும் இருக்காது. அதாவது போட்டவருக்கும் திருப்தி இருக்காது, மற்றபடி அந்த வீட்டுக்காருக்கும் திருப்தி இருக்காது. இதுதான் விஷயம். இப்போ இந்த தரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நடையில் இருக்கிற தரை, அதாவது வீட்டுக்கு வாசலில் அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தரை. இப்போ எப்பவுமே ஒரு கடை கட்டுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு சுற்றுப்புறத்தில் நமக்கு வந்து பக்காவாக நம்ம வந்து அந்த தரைங்களை அமைச்சு கொடுக்கணும். அப்படின்னா தான் அந்த தரைங்க வந்து பார்த்திங்கனாக்கா அதை பார்த்தாவே சுத்தமாக இருக்கிறோம், சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தோணும். அதே போல் இந்த கடைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக நம்ம வந்து சிமெண்ட்டு தரை தான் போட்டிருக்கோம். சிமெண்ட்டு தரையில் வந்து சிமெண்ட்டு பால் வச்சு தான் நம்ம வந்து தரையை போட்டிருப்போம். இதில் வந்து தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து தண்ணி தேங்க வைக்கணும். தேங்க வச்சுட்டு இந்த செவுருங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக க்யூரிங் பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தண்ணி ஊற்றி க்யூரிங் பண்ணாவே நமக்கு வந்து செவுரெல்லாம் நல்லா பிடிமானமாக நல்லா டைட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா செட் ஆகும். இந்த கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து பொருளுங்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு ப்ளஸ்ஸு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ஒரு கடை இருக்கும் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். அதே போல் நம்ம காசு செலவு பண்ணதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று உருவாகும். அதே போல் இந்த டோர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜன்னல் டோரு, இது வந்து கிரில் டோர் தான், இது ரெடிமேட் டோரு. இது தூரத்துலேருந்து பாருங்கள், இது இதுதான் அந்த கடை. இந்த தரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காஞ்சி போச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பெயிண்டிங் அடிக்கிற வேலை தான் மிச்சம். மற்றபடி வேறு இதில் இந்த இதில் வந்து வேலை இல்லை. அதே போல் இந்த தரையும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு தண்ணி தேங்க வச்சு நம்ம வந்து இதில் வந்து க்யூரிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த கடை கட்டுறதுக்கு மொத்தத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட கடை ப்ளஸ் இந்த காம்பவுண்டு, அதுக்கப்புறம் கீழே அந்த பக்கவாட்டில் இருக்கிற அந்த தரைங்க, இது இந்த எல்லாமே சேர்த்து மொத்தமே சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து செலவாயிடுச்சு. இதில் லேபர் எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் லேபர் வந்து செலவாச்சு. இதுதான் வந்து உண்மை நிலவரம்.
நண்பர்களே, இதை வந்து பாருங்கள். இந்த கடை வந்து நல்லா சூப்பராகவும் இருக்கும். இதே போல் வந்து இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒரு கடை வச்சு அதில் வந்து ஒரு வருமானம் பார்க்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு ஐடியாவை யூஸ் பண்ணுங்கள். அதே போல் இந்த தரையை காட்டுறோம் பாருங்கள். அந்த தரையை வந்து தரை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யாரோ போயிட்டு அந்த காலை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அந்த தரையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா doctor Fixit three nought one oil வாங்கி அதில் சிமெண்ட்டு கொஞ்சம் கலந்து அதை வந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கி இதை பெயிண்ட் மாதிரி அடிக்கணும். அந்த மாதிரி அடித்தாவே சரியாக போயிடும். இப்போ மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரணும் அப்படின்னாக்கா நேராக அப்படியே வாங்கிட்டு அந்த தெரு ஓரமாக வந்து இந்த பக்கம் வந்து வண்டி நிறுத்திட்டு இங்கேருந்து பொருளெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருக்கிறதுக்கு இது சௌகரியமான ஒரு இடம். அதே போல் சைடில் நம்ம வந்து தரை போட்டு கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த பக்கமும் பக்கவாட்டில் காம்பவுண்டு சுவரெல்லாம் பூசி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சிமெண்ட் தரையெல்லாம் நம்ம போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இதனுடைய மொத்த செலவு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த வீட்டுக்கார் வந்து இந்த வீடு செய்யறதுக்கு வரைக்கும், அதாவது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இவங்க வந்து நமக்கு வந்து ரெண்டு வேளைக்கு சாப்பாடு போட்டாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வேளைக்கு சாப்பாடு போட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஹோட்டல் கடை வச்சுன்னு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் கடையே இல்லை அப்படின்னாலும் இவங்க வந்து சாப்பாடு போட்டு இருக்கக்கூடியவங்க. அந்தளவுக்கு மனம் படைத்தவங்க தான் இவங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து வர்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு தாண்டி தான் வரணும். டெய்லியும் வந்துட்டு வந்துட்டு தான் போனோம். நம்ம வந்து இது இந்த வேலையை செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு டு ஆறு தான் அப்படின்ற மாதிரி தான் வேலை செஞ்சோம். இது நம்ம கூலி வேலை தான் செஞ்சது. இருந்தாலும் இவங்க வந்து லாஸ்ட் ஃபைனலில் நமக்கு வந்து ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.